Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, இந்தியன் மார்க்கெட்டோட வேல்யூவேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம மார்க்கெட் வந்து நம்ம ஆல்ரெடி எல்லாம் சொல்லிட்டு இருக்க மாதிரி அப்படியே கீழே தான் போயிட்டு இருக்கு. சரி, ஓகே, நம்ம மார்க்கெட்டுக்கு என்ன வேல்யூவேஷன் இருக்கு, என்ன நடந்துருக்கு அப்படின்றதையும் கேட்கலாம். அருள்ராஜன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்ம இந்தியன் மார்க்கெட்டோட வேல்யூவேஷன் வந்து எப்படி இருக்கு சார்?
பொதுவாகவே வந்து இந்த வேல்யூவேஷன்ற வார்த்தையை தான் இப்போ அடிக்கடி யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஸோ இந்தியன் மார்க்கெட் வந்து compare with all other markets we are expensive அப்படின்றத நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே வரோம். ஸோ இந்த எக்ஸ்பென்சிவ் அப்படின்ற ஒரு கேட்டகரியை முன்னாடி நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது பிஇ ரேஷியோ வச்சு டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். So compare with other emerging markets இந்தியாவோட பிஇ ரேஷியோ அதிகமாக இருக்குது அப்படின்னு ஒரு கோணத்தில் பார்த்துக்கிட்டே வந்தோம். ஆனால் இப்போ விழ விழ இப்போ ஏறக்குறைய பார்த்தீங்க அப்படின்னா பிஇ ரேஷியோவில் எடுத்தாலும் 24 புள்ளி சம்திங்ல இருந்து இப்போ எங்கே வந்தாச்சு, 20 கிட்ட வந்தாச்சு. இப்போவும் வந்து நம்ம எக்ஸ்பென்சிவ் அப்படின்ற ஒரு வார்த்தையை தான் இப்போ நம்ம கேட்டுக்கிட்டே வரோம். ஸோ எந்த ஒரு நோக்கத்தினால இது இன்னும் எக்ஸ்பென்சிவாகவே பேசப்படுகிறது அப்படின்றத நம்ம கொஞ்சம் ஆய்வு செய்து அதற்கான தகவலை திரட்ட முடியுமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறோம். ஓகே, ஸோ அந்த வகையில் நம்ம யோசிக்கும் போது பொதுவாகவே வந்து ஒரு நிறுவனம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதனுடைய வளர்ச்சியின் அடிப்படையில் தான் அதனுடைய வேல்யூவேஷன் பார்ப்போம். ஸோ அதன் அடிப்படையில் இப்போ வந்து இன்னொரு கோணத்தில் பார்க்கும்போது இந்த கார்பரேட்டோடைய அந்த பேலன்ஸ் ஷீட்டை முக்கியமாக எடுத்து பார்க்கும்போது ஸோ அந்த பேலன்ஸ் ஷீட்டில் இருக்கக்கூடிய நிலவரத்தையும் அதனுடைய டெட் ஈக்விட்டி அப்படின்ற ஒரு பேராமீட்டரையும் நம்ம வச்சு பார்க்கும்போது பொதுவாகவே வந்து இந்த டெட் ஈக்விட்டி ரேஷியோ அப்படின்னு சொல்றது ஓவராலாக அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அதாவது சராசரியாக அப்படின்னு பார்க்கும்போது 0.55 அப்படின்ற ஒரு நம்பர் வந்து அரைவ் பண்ணுறாங்க. அப்போ 0.55 நம்பர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஸோ ஹிஸ்டாரிக்கலி அதாவது நம்மளுடைய இந்த டெட் ஈக்விட்டி ரேஷியோ ஓவரால் நம்ம என்டையர் ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய எல்லா நிறுவனங்களையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு பார்க்கும்போது இது ஹிஸ்டாரிக்கலி வந்து இந்த 0.55 அப்படின்றது மிக குறைவான எண்ணாக பார்க்கப்படுகிறது அப்படின்றது முதல் தகவலாக பார்க்கப்படுகிறது. ஆக இதுதான் வந்து இப்போ இன்னொரு கோணத்தில் பார்க்கறதுனால 0.55 குறைவா டெட் டு ஈக்விட்டி ரேஷியோ வந்து குறைவாக இருக்கிறது எதை காட்டுது அப்படின்னா நம்ம கம்பெனிலாம் ரொம்ப ஹெல்த்தியாக தான் இருக்குது அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ நம்ம எடுக்க வேண்டியிருக்கு. ஹெல்த்தியாக இருக்கிறது அப்படின்றத தாண்டி இது வந்து இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இது குறைவாக இருந்தால் நல்லது தானே டெட் ஈக்விட்டி ரேஷியோ அப்படின்னு நம்ம சொன்னாலும் கூட ஒரு நிறுவனம் வளரணும் அப்படின்னு சொல்லும்போது ஓகே டெட் ஈக்விட்டி பொதுவாக குறைவாக இருக்கிறது நல்லது நம்ம சொல்லுவோம் ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் பாயிண்ட் ஆஃப் வியூலையும் பார்க்கும்போது. ஆனால் ஒரு நிறுவனம் தொடர்ந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகரணும் அப்படின்னு சொல்லும்போது நிறைய அந்த இடத்துல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் நடந்துக்கிட்டே இருக்கணும், அப்போதான் அதனுடைய வளர்ச்சி நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது இது வந்து இல்லை, ஒரு மாதிரி ஸ்டேபிள் ஆகி போச்சு. அதாவது இவங்க எக்ஸ்ட்ராவா வந்து கடன் வாங்குறதில்ல, செலவு பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லும்போது வளர்ச்சி பணி எதுவும் நடக்காம ஒரு சுச்சுவேஷன்ல இருக்குது. இருக்கிற சுச்சுவேஷன் ஹெல்த்தியா இருக்குது அப்படின்னு எடுத்துக்கொண்டாலும் கூட இது வளர்ச்சி பாதையில் இல்லை, ஸ்டாக்னண்டான பாதைக்கு வந்தாச்சு. அப்போ பொதுவாகவே நம்ம சொல்லுவோம், இன்ஃப்ளேஷன் பற்றி சொல்லும்போது கூட ஒரு வார்த்தையை சொல்லுவோம், இன்ஃப்ளேஷன் குறைவா இருக்கிறது அதிகமாக இருக்கிறது நல்லதில்லை, அதனால இன்ஃப்ளேஷனை குறைக்கணும்னு ஆர்பிஐ தொடர்ந்து வேலை பார்ப்பாங்க, எல்லாம் படிச்சுட்டு இருக்கிறோம் இல்லையா? இன்ட்ரெஸ்ட் ரேட்டை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை உயர்த்தி பணவீக்கத்தை கட்டுப்படுத்துறாங்கன்றது. ஆனால் ஒரு நாடு வளர்ச்சி பெற வேண்டுமானால் இந்த இன்ஃப்ளேஷன்ன்றது வந்து ஒரே குறைவா இருக்கிறது நல்லதில்லை, அது ஒரு மாடரேட் அளவில் இருக்கணும் அப்படின்றதும் இன்னொரு கோணத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். அப்போ எப்படி ஒரு increase or moderate inflation is good for the growth அப்படின்னு நம்ம சொல்றோமோ, அந்த மாதிரி இந்த டெட் ஈக்விட்டி ரேஷியோ அப்படின்றதும் ஒரேடியாக குறைவாக இருப்பது அப்படின்றது வளர்ச்சி பணி ரொம்ப வந்து தேக்க நிலையில் இருப்பதாகவும், அதனால இதனுடைய இப்போ எப்பயுமே வந்து வேல்யூவேஷன்ன்றது எப்பவுமே அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில், அடுத்த காலாண்டு, அடுத்த வருடம் எந்த அளவுக்கு இது வளரும்ன்ற அடிப்படையில தான் வேல்யூவேஷன் அப்படின்றது வந்து எப்பவுமே பண்ணுவாங்க. இது வந்து வளர்ச்சி கம்மியா இருக்கிற காலத்துல ரொம்ப அதிகமான விலையில இருக்குது அப்படின்றத மாதிரியான ஒரு கோணத்தில் இப்போது சிந்திக்கப்படுகிறது. அதே மாதிரி கெப்பாசிட்டி யூட்டிலைசேஷன் அப்படின்ற பாயிண்ட் ஆஃப் வியூல யோசிக்கும் போது இப்போ வந்து இது வந்து ஒட்டுமொத்தமான பங்கு சந்தைக்கான ஒரு நம்பராக பார்க்கப்படுகிறது. கிட்டத்தட்ட அது 80% கெப்பாசிட்டி யூட்டிலைசேஷன்ல இருக்குது அப்படின்னு பார்க்கப்படுகிறது. இப்போ கெப்பாசிட்டி யூட்டிலைசேஷன் அப்படின்றது எப்பவுமே இந்த மாதிரி கேப்ல இருக்குது அப்படின்னு சொன்னாங்க, இன்னும் முழுசாவே அவங்க யூஸ் பண்ணலை அப்படின்னு சொல்லும்போது இன்னும் அந்த இடத்துல வந்து இன்னும் ஃபுல் ஃபங்க்ஷனிங்க்கு, அதாவது 100% கெப்பாசிட்டின்றத ஃபுல் ஃபங்க்ஷன் நம்ம சொல்லுவோம். பொதுவாக ஒரு நிறுவனம் இன்னும் ஸ்ட்ராங்கான வளர்ச்சி பாதையில் இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, 100%ல போவாங்க, சமயத்தில் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ணுவாங்க, 105%, 110% அப்படின்லாம். ஸோ அந்த மாதிரியான ஸ்ட்ரெச் பண்ணுற அளவுக்குலாம் இல்லை, இது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது, 80%ல ஓடிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு தகவலும் எப்படி எடுத்துக்கொள்ளப்படுகிறது அப்படின்னா இப்போதைக்கு வளர்ச்சி பாதையில் இல்லை. ஸோ வளர்ச்சி பாதையில் இல்லாத நிறுவனங்களுடைய விலையானது எப்பவுமே எதிர்பார்ப்பின் அடிப்படையில் ஏறி நிற்கிற பங்கு சந்தை தற்போது வந்து இந்த இல்லை என்பதனால அடுத்தடுத்த வருடங்களுக்கு, அடுத்தடுத்த காலாண்டுகளுக்குன்னு இப்போதைக்கு எடுத்துக்கலாம். அடுத்தடுத்த காலாண்டுகளுக்கு வரக்கூடிய அந்த வளர்ச்சி எண்கள் இல்லை, அதனால இது வந்து இதுவும் வந்து ஒரு தேக்க நிலை தான் குறிப்பதாக எடுத்துக்கலாம். அதனால இப்ப இருக்கிற விலை என்பது எதிர்கால வளர்ச்சிக்கான ஒரு விலையாக இல்லை, தேக்க நிலைக்கான விலையாக எடுத்துக்கொண்டு பார்த்தால் இருக்கிறதே காஸ்ட்லி தான் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில இந்த கோணத்திலும் இது வந்து பார்க்கப்படுகிறது. அதனால இதெல்லாம் வந்து புது புது ஆய்வுகள் வெளியில வந்துகிட்டே இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் ஆழ்ந்து அவர்கள் நம்ம ஆய்வு செய்து கொண்டு கொள்பவருடைய தகவலை நம்ம திரட்டி நம்முடைய நேருக்காக நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதனாலதான் வரக்கூடிய இது சிம்பிளா சொல்லணும் அப்படின்னு சொன்னா வரக்கூடிய காலங்களில் நிறுவனங்களினுடைய வளர்ச்சி அப்படின்றது பிரதானமானதாக இல்லை. ஸோ அந்த எதிர்கால வளர்ச்சியின் அடிப்படையில் ஏறிய ஏற்றம் என்பது ஏற்புடையதாக இல்லை. அந்த ஏற்றம் என்பது ரொம்ப காஸ்ட்லியான ஒரு ஏற்றம் அப்படின்றதும், இருந்தாலும் 26,000த்துல இருந்து இப்போ கட கட கடன் வந்தாச்சு, 22,000 சில்லறைக்கு வந்தாச்சு இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு இறக்கம் வந்த பிறகும் அது எப்படி பார்க்கப்படும், இன்னும் காஸ்ட்லி தான். ஏன்னா இன்னும் அவங்க வளரல, வளர்றதுக்கான சூழல் எதுவுமே நம்மால் கண்ணால் பார்க்க முடியவில்லை அப்படின்றது என்னுடைய கன்க்ளூஷன். ஆகவே இந்த எஃப்ஐஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்நிய நிதி நிறுவனங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சில பேராமீட்டரை நம்ம எடுத்து நம்ம நேயர்களுக்கும் இது ஒரு இன்ட்ரோடக்ஷனாக போட்டிருக்கிறோம். ஆக ரெண்டு பேராமீட்டர் நம்ம இதில் கெப்பாசிட்டி யூட்டிலைசேஷனையும் அடுத்தது டெட் ஈக்விட்டி ரேஷியோவும் தேக்க நிலையில் இருப்பது நமக்கு எதிர்மறையான ஒரு நிலைப்பாடாக இருப்பதாக நம்ம இதை கன்க்ளூட் பண்ணுறோம்.
Okay sir. So நம்ம இந்தியன் மார்க்கெட்டோட வேல்யூவேஷன் எப்படி இருக்குது அப்படின்றத சார் சொல்லிட்டாரு. நீங்களும் பார்த்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சார், நம்மளோட அடுத்த கிளாஸஸ் பற்றியும் சொல்லிடுங்க சார்.
ஆமாம், பொதுவாகவே வந்து நம்ம இப்போ கொஞ்சம் மேக்ரோஸ் அந்த மேக்ரோ எக்கனாமிக்கல் ஃபேக்டர்ஸ் தான் மார்க்கெட்டை வந்து கைட் பண்ணுது, இல்லை டைரக்ஷனை தான் டிசைட் பண்ணுது அப்படின்றது அடிப்படையான ஒரு விஷயம். தனிப்பட்ட நிறுவனங்களுடைய நல்ல இல்லை மோசமான நிலைப்பாடுகளை தாண்டி நம்ம மேக்ரோ எக்கனாமிக்ஸ் பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் நம்ம இந்த எம்எஸ்எம் ப்ரோக்ராமில் வந்து அவங்களுக்கு ஒட்டுமொத்தமாக ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் வரும்போது நம்ம வந்து top down approach, bottom approach சொல்லிட்டு கொஞ்சம் நம்ம எக்ஸ்டென்சிவாக போகிறோம். அதுலேயும் குறிப்பாக மேக்ரோ எக்கனாமிக்கல் ஃபேக்டர்ஸ் எப்படி நம்ம மார்க்கெட்டை டாமினேட் பண்ணுது, குளோபல் மார்க்கெட்டையும் அதையும் நம்ம அதில் கவர் பண்ணுறோம். அதனால் ஒரு முழுமையான ஒரு படிப்பாக இந்த ஒரு விழுற மார்க்கெட் தான் பெரிய வாய்ப்பு. இதை நம்ம திரும்பி பார்த்தோம்னா மேபி இன்னொரு 6 மாதம் 9 மாதம் கழிச்சு பார்க்கும்போது எப்படி இதை நம்ம மிஸ் பண்ணோம் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழலை நம்ம பார்க்க வேண்டியிருக்கும். அதனால் இப்போ இருக்கிற சூழலை எப்படி பயன்படுத்தி ஒரு ஸ்ட்ராங்கான போர்ட்ஃபோலியோவை குறுகிய காலத்துக்கும் இல்லை ரிட்டையர்மெண்ட்டுக்கும் ஏற்படுத்துறதுக்கான ஒரு பயிற்சி வகுப்பு இது 8லேருந்து 9 மணிக்கு இரவு ஆன்லைனில் தான் கண்டக்ட் பண்ணுறேன். அதனால் எல்லாருமே வேலையை முடிச்சுட்டு வந்து இதை பயன்பெற முடியும். மண்டே டு ஃப்ரைடே 4 வாரத்துக்கு. இதை ஒட்டி அடுத்தது அடுத்த கட்டமாக இதை நான் முழு நேரமாக ஒரு வியாபாரமாக பண்ணணும் பங்கு சந்தைன்றவங்களுக்காக லெவல் 3ல stock market for living SFL ப்ரோக்ராமும் லைவ் மார்க்கெட்டில் இன்ஸ்டிடியூஷன்ஸை ஒட்டி எப்படி நம்ம வேலை பார்க்கலான்றதை படிக்கும்.
Okay sir. So இந்த கிளாஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லைனா கால் பண்ணி கூட நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். குறிப்பாக எம்எஸ்எம் கிளாஸ்க்குலாம் வந்து சூப்பரான ஆஃபர்லாம் வேறு கொடுக்குறாரு சார். ஸோ அதனால் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.